இன்ஸ்டாகிராம் இல்லாட்டி ஃபேஸ்புக் இதிலெல்லாம் இருக்கிறீங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து ஏமாத்துறது ரொம்ப எளிது. இப்போது சமீபத்தில் சமீபத்தில் ஒரு மோசடி எப்படின்னா திருமண மோசடி, ஆன்லைன் திருமண மோசடி. அதாவது நீங்கள் திருமணத்துக்காக ஏதாவது மேட்ரிமோனியல் வெப்சைட்டில் உங்கள் பேரை பதிவு பண்ணி வச்சுருப்பீங்க. அதை கண்டுபிடிச்சி அந்த பெண்களை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு பொருத்தமான ஒரு வரன் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி, டாக்டர்கள் அப்படின்னா ஒரு டாக்டர் மாப்பிள்ளையே இருக்கிறாரு, இல்லை நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்படின்னா அந்த மாதிரி சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அமெரிக்காவில் இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த நபரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சுட்டு அவங்க கூட உங்களை மொபைல் ஃபோனில் காண்டாக்ட் பண்ண வச்சுட்டு அந்த நபருக்கூட பழக்கமாகி அந்த நபர் வந்து உங்களுக்கு திடீர்னு ஒரு கிஃப்ட் அனுப்புவார். அந்த கிஃப்ட் எங்கள் மும்பை ஏர்போர்ட்டில் வரும். அங்கேருந்து கஸ்டம்ஸ் உங்களை கூப்பிடுவாங்க. சரி, நீங்கள் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கட்டுங்க, அவர் அனுப்பிச்சி விட்ட அந்த கிஃப்ட் அதை உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம், காஸ்ட்லி கிஃப்ட்னு சொல்லுவாங்க. நீங்கள் முப்பத்தஞ்சாயிரம் கட்டுவீங்க. இப்போ சொல்லுவாங்க, இல்லை இல்லை, அந்த நபர் வந்து வெளிநாட்டில் இருக்கிற அந்த வரன், ஃபியூச்சர் வரன் உங்களுக்கு வந்து அனுப்பிச்ச கிஃப்ட் வந்து முப்பது லட்சம் ரூபா ஒர்த் இருக்குங்க, அதனுடைய பத்து சதமானம் டாக்ஸ்னா கூட மூணு லட்சம் ரூபாய், நீங்கள் அந்த மூணு லட்சம் ரூபாய் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி உடனடியாக மூணு லட்சம் ரூபாய். இப்படி பல முறை உங்களை ஏமாத்தி திடீர்னு அந்த ஆள் சொல்லுவார், இல்லை இல்லை நானே ஊருக்கு வரேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து மெசேஜ் கொடுப்பாரு. அவர் மும்பை ஏர்போர்ட்டில் வந்த பிறகு அங்கே இருந்து அவங்க இந்த மாதிரி உங்களுக்கு இமிகிரேஷன் கிடையாது, உங்களுக்கு வந்து விசா இல்லை, அது கொஞ்சம் பணத்தை கட்டினீங்கன்னா எனக்கு விசா வாங்கிடலான்னு சொல்லி நான் ஏர்போர்ட்டில் நிற்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு இந்த அக்கௌண்ட்டில் பணத்தை போடுங்க. இப்படியெல்லாம் சுமார் பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம் ரூபாயை நீங்கள் கட்டின பிறகு, அதாவது மாப்பிள்ளையை தேடக்கூடிய ஒரு பெண் இந்த பணத்தில் கட்டின பிறகு தான் உங்களுக்கு தெரியும் இது ஒரு மோசடி, இப்படி ஒரு ஆளே கிடையாது, இது போலியான ஆள் அப்படின்னு தெரிய வந்து பல பெண்கள், டாக்டர்கள், பெரிய பெரிய படிப்பு படித்தவங்க எல்லாம் கூட ஏமாந்துருக்கிறாங்க. எனவே இந்த மாதிரி மேட்ரிமோனியல் வெப்சைட்டில் பேரை பதிவு பண்ணிட்டு வரனை தேடிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் தயவு செஞ்சு ஆன்லைனில் இந்த மாதிரி ஒரு ப்ரொபோசல் வருது அப்படின்னு சொல்லி பணத்தை விட்டுறாதீங்க. உங்கள்கிட்ட பணத்தை கேட்குறான் அப்படின்னாலே அவன் மோசடி மன்னன். உங்களுக்கு எந்த விதமான காரணமும் இல்லாமல் ஒரு கிஃப்ட்டை அனுப்புகிறேன் அப்படின்னு வெளிநாட்டிலேருந்து யாராவது தொடர்பு கொண்டு நான் தான் ஃபியூச்சர் எதிர்கால எதிர்காலத்தில் உங்களுடைய வரன், உங்களுடைய திருமணம் செய்யக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லி யாராவது வந்தாங்கன்னா ஏமாந்துடாதீங்க. நிறைய பேர் முன்னாடி ஏமாந்துட்டாங்க, நீங்கள் ஏமாறாதீங்க. அதுக்காக தான் காவல்துறை சார்பாக இந்த வேண்டுகோளை விடுகிறோம்.
லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.